வணக்கம் நேயர்களே. பிப்ரவரி 14 காதலர் தினம். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். இப்பவே இளைஞர்கள் இளைஞிகள்லாம் காதலர் தினத்தை கொண்டாடுறதுக்கு ரொம்ப தயாராயிட்டாங்க. அவங்கவுங்க தன்னுடைய காதலர்களுக்கும் காதலிக்கும் சந்திக்கிறதுக்கும் அவங்களுக்கு வாழ்த்து சொல்றதுக்கும் ஏதாவது பரிசு பொருட்கள் வழங்குவதற்கும் இப்பவே எல்லாம் ஆயத்தமாயிட்டாங்க. அங்கங்க நம்ம பார்க்க தான் செய்யறோம். கடைகள்ல எல்லாம் இன்னைக்கு இளைஞர் இளைஞிகள் கூட்டம் அதிகமா இருக்கு. பிப்ரவரி 14 நோக்கி இன்னைக்கே எல்லாருமே படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல ஒரு இன்னொரு சிறப்பான விஷயம் என்னன்னா, 2K லவ் ஸ்டோரி அப்படிங்கிற ஒரு படம் காதலர் தினத்தன்று ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை வந்து இவங்க வந்து காதலர் தினத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு இந்த படத்தை வந்து தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள் எல்லாமே 38 நாள்ல இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காங்க. ஒரு சிறப்பான படம் என்று சொல்றாங்க. 2K லவ் ஸ்டோரி இந்த சமயங்கள்ல லவ்வர்ஸ் எப்படி இருப்பாங்க, எப்படி அவங்க வந்து காதலை வெளிப்படுத்துறாங்க, எப்படி காதலிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் வருது, இதெல்லாம் வெளி சொல்றக்கூடிய படம் தான் அந்த 2K love story. Love ஸ்டோரிங்கிறது 80 காலகட்டங்கள்லையும் காதல் வாழ்க்கை இருந்திருக்கு, 90 காலகட்டங்களையும் காதல் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு நாம பார்த்துருக்கோம். அதே மாதிரி இப்போ 2K kids இவங்க இப்போ உள்ள காலங்களில் காதலர்கள் எப்படி இருக்கிறாங்க, எப்படி அவங்க காதலிக்கிறாங்க அப்படிங்கிற கருத்தை மையமாக வச்சு தான் எடுத்திருக்காங்க. பொதுவாகவே காதலர்களுக்குள்ள வந்து பாசிட்டிவ் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும். இந்த படத்துல வந்து அந்த இயக்குனர் சுசீந்திரன் அவர் வந்து காதலர்கிட்ட அந்த பாசிட்டிவ் என்ன இருக்கு அதை மையமாக வச்சுதான் 2K love ஸ்டோரியை படத்தை எடுத்திருக்காரு. கதாநாயகன் ஜெகவீர் புதுமுகம், நடிகை கதாநாயகி வந்து மீனாட்சி கோவிந்தராஜ் அவங்க நடிக்கிறாங்க ரெண்டு பேரும். இமான் இசை அமைச்சிருக்காரு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர்கள் என்ன பண்றாங்க, 2K free wedding agency அப்படின்னு ஒரு ஏஜென்சி நடத்துறாங்க. அதனுடைய வேலை என்னன்னா, அதாவது திருமணத்துக்கு முன்பு போட்டோ ஷூட் எடுப்பாங்க இல்லையா, அதுதான் அவங்களுடைய வேலை. அந்த படத்துடைய கருவே அதான். ஒரு படம், ஒரு கல்யாணம் நடக்குன்னா இவங்க வந்து இவங்களை இந்த ஏஜென்சியில புக் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த கணவன் மனைவியை ஆக போறவங்கள பல விதங்கள்ல பல இடங்களுக்கு அழைத்து சென்று பல இயற்கை சூழ்நிலைகள்ல அவங்கள நிற்க வச்சு அழகழகா படம் எடுத்து அதை எடுத்து கொடுக்க வேண்டிய வேலை தான் இவங்களுடைய அந்த ஏஜென்சியுடைய வேலை. அதைத்தான் இவங்க செய்கிறாங்க. இதுலையும் வந்து இதுக்குள்ள அவங்களுக்குள்ளே நண்பர்கள், காதலர்கள், அங்கேயும் காதல் இருக்கு. அந்த காதல் எப்படி வருது, எப்படி டெவலப் ஆகுது, இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ஏஜென்சி மூலமா என்னென்ன பிரச்சனைகள் வருது, இதை தான் மையமாக வச்சு இந்த படத்தை கொண்டு போறாரு. இது நீங்க நம்ம எதிர்பார்க்குற மாதிரி பிப்ரவரி 14 அன்று இந்த படம் வருது. லவ்வர்ஸ் வந்து இந்த படத்தை இப்பவே எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, பொதுவாக காதலர் தினத்தன்று காதலர்கள் எங்கே போவாங்க? கடற்கரைக்கு போவாங்க, ஹோட்டலுக்கு போவாங்க, பார்க்குக்கு போவாங்க. ஆனால் இந்த தடவை லவர்ஸ் வந்து 2K லவ் ஸ்டோரி படத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்காங்க. சுசீந்திரன் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. அதனால லவ்வர்ஸ் இந்த படத்தை ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த தயாரிப்பாளர்கள், இயக்குனர்கள், நடிகர்கள் இந்த படத்தை ஒரு வெற்றி படமாக இயக்கியிருப்பாங்கன்னு சொல்றாங்க. அது லவ்வர்ஸை எந்த அளவுக்கு கவருது, எந்த அளவுக்கு படம் ப்ரொமோஷன் ஆக போகிறதுங்கிறது பிப்ரவரி 14ஆம் தேதி நம்ம எல்லாம் பார்க்க தான் போகிறோம். இதை நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களே, மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Dhanaa Tv யை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.